குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன தலைப்புனா, தலைவன் முதல், அதாவது தலைவன் தொண்டன், தொண்டர்கள் முதல் தலைவன் வரை அப்படின்னு கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு ஆய்வு பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக நம்ம அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் கூலி வேலை செய்யக்கூடிய அடித்தட்டு மக்கள்ல இருந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி பெற்ற ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் இதுக்கு இடையில தான் நம்ம எல்லாருமே இருக்க இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த கீழ்நிலையில் இருக்கவங்களும் மிகச்சிறந்த பொருளாதார நிலைக்கு ஒரு தலைவன் அப்படின்ற இடத்துக்கு வரக்கூடிய அந்த அமைப்புக்கு இந்த ரிஷபராசி லக்ன நேயர்கள் என்ன மாதிரி செயல்பு செயல்பாடுகள் எல்லாம் செய்யணும் அப்படின்றத ஒரு ஆய்வு பதிவாக ஒரு தொகுத்து கொடுக்கறதா இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு நான் இப்போ சொன்னது புரியலன்னா கூட நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே நல்லா புரியும், அதை விட ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ தவறாமல் பாருங்கள். அதே மாதிரி இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். தொண்டன் தலைவன், இது ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இல்லைங்களா? நம்ம எல்லாருமே இதுக்கு இடைப்பட்ட இடங்கள்ல தான் இருக்கோம், எங்கேயோ ஒரு இடத்துல. இப்போ நம்ம எல்லாருடைய நோக்கமும் தலைவன் அப்படின்ற கூடிய அந்த ஒரு பொருளாதார தன்னிறைவுன்ற இடத்த தான் நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போது முக்கியமாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இது ஜோதிடத்தின் வாயிலாக அணுகக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ முதல் விஷயம், நம்ம எந்த தொழில் செய்தாலும் ஒரு எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் நம்ம ஒரு மிகப்பெரிய நிலைமைக்கு போகணும்னா சொந்தமாக நம்ம தொழில் செய்யும்போது, சொந்தமாக நம்ம அந்த அமைப்புகளை எடுத்து நம்ம கையில் எடுத்து நடத்தும் போது தான் அந்த ஒரு பெரிய நிலை அப்படின்ற இடத்துக்கு நம்ம போக முடியும். கரெக்டுங்களா? அப்போ அதுக்கு ஒரு நாலு ஸ்டெப் ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஃபாலோ பண்ணும். ஜோதிட இந்த ஆய்வின்படி, சும்மா நான் பொதுவாலாம் சொல்ல, உங்களுடைய ராசியை லக்னத்தை வைத்து தான் சொல்கிறேன். ரிஷபம், ரிஷபராசி லக்னம். இந்த பதிவு ரிஷபராசி லக்னத்துக்கா காரங்களுக்கான ஒரு முழுமையான பதிவு. அப்போது ரிஷபராசி மற்றும் லக்ன நேயர்கள், முதல் விஷயம் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய தொழில் பாதை சரியானதாக அமைக்கணும். ரிஷபராசி நேயர்களுக்கு பெரும்பாலும் பத்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னாக்க கும்பம் வருது, கரெக்டுங்களா? இப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, மக்கள் சேவை, பீப்புள் சர்வீஸ், மக்களை சார்ந்து மக்களை சென்றடையும் நோக்கத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அரசாங்க துறைகளில் வேலை செய்கிறதா இருக்கலாம், ஏன்னா அதுவும் மக்கள் சேவை. போக்குவரத்து துறை, கணினி கணிப்பொறி துறையிலே நீங்கள் இருந்தாலும் கூட அது வந்து நிறைய காமன் பீப்புளுக்கு ஒர்க் ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஏதாவது ஒரு, இப்போ வங்கி வங்கி பணிகளுக்குன்னு சில ஐடி துறைகள்லாம் வேலை பார்ப்பாங்க, பேங்கிங் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி துறைகளில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி சாதாரண மக்களுக்கு உதவும் துறைகளில் நீங்கள் உங்களுடைய தொழிலை தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் அந்த தொழில் நீண்ட காலம் நிலைத்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இயற்கையாக உங்களுக்கு அதுதான் வரும். புரியுதா? நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி பத்துக்குரியவன் சனி. இப்போ சனியினுடைய தன்மை, சனியினுடைய தன்மை என்ன? Slow growth, steady growth. ஒரே கம்பெனியில் ரொம்ப காலம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி லக்னக்காரங்க இருப்பாங்க. நிறைய கண்டினியூஸாக ரொம்ப காலம் இருக்கிறது, குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷமாவது ஒரு கம்பெனியில் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம ரிஷபராசி லக்னக்காரங்க ஸ்லோ க்ரோத். நான் வந்து எனக்கு க்ரோத் கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ஸ்டெடியாக இருக்கணும், அப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. ஸோ அப்போது உங்களுடைய அமைப்பு சனியினுடைய தாக்கம். ஏன்னா சனி வந்து ஸ்லோ க்ரோத், ஆனால் ஸ்டெடி க்ரோத், மெதுவான வளர்ச்சி, ஆனால் ஒரு தடையில்லாத தொடர்ச்சியான வளர்ச்சி. இதுதான் சனி. கரெக்டுங்களா? நீங்கள் முதல்ல தேர்வு செய்ய வேண்டியது உங்களுடைய துறை, அந்த துறையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையினுடைய தன்மை. என்ன துறையாக இருக்கணும்? மக்கள் சேவை. புரிஞ்சதுங்களா? என்ன துறையாக இருக்கணும்? பப்ளிக், அதாவது அதிகப்படியான மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஏதாவது ஒரு தொழில். அது ஹோட்டலாக இருக்கலாம், அரசாங்கத்துறை, போக்குவரத்து, ஐடி துறை, எந்த துறைகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இது எல்லாமே உங்களுக்கு மக்கள் அதிகமாக பயனடையக்கூடிய இடம், மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடம், அதை சார்ந்த தொழில், இவ்வளோதான். புரியுதுங்களா? சரி, இது இது வந்து முதல்ல. ரெண்டாவது முக்கியமாக செய்ய வேண்டியது, எப்போ ரிஸ்கான விஷயங்களை நீங்கள் உங்கள் தொழிலில் எடுக்கக்கூடியது. தொண்டனாக இருக்கிற நீங்கள் தலைமை பொறுப்புக்கு போகணும்னு நினைக்கும் போது வாழ்க்கையில் அப்பப்போ ரிஸ்க் எடுக்க வேண்டி வரும். கரெக்டாக? இந்த ரிஸ்க் எடுக்கலாமான்னு தெரில, ஆனால் கிளிக் ஆகிடுச்சுன்னா ஒரு ஒரு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க. கரெக்டாக? அந்த ரிஸ்க்கை எப்போ எடுக்கிறது, இதுதான் அடுத்த முக்கியமான ஒரு அமைப்பு. இந்த ரிஸ்க் நீங்கள் எப்போ எடுக்கிறதுனா, முதல்ல உங்களுடைய ரிஷப ராசி மற்றும் லக்னத்திற்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ஒன்று புதன், இன்னொன்று சனி, இன்னொன்று சுக்கிரன். புதன், சனி, சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் அவங்களுடைய தசை அல்லது புக்தி உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தா ஓரளவுக்கு உங்களுக்கு சேஃப்டி இருக்குன்னு அர்த்தம். ஓகே, இல்லை தசை சுக்கிர தசை, புத்தி புதன் புத்தி அல்லது சனி புத்தி இன்னும் சூப்பர். ஏன்னா இது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்கிற கிரகம். வீக்காக இருந்தாலுமே ஏதோ சின்னதாவது நல்லது செய்யும், கெடுதல் செய்யாது. புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த மாதிரி கிரகங்களுடைய தசை புக்தி அல்லது இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் நன்மை செய்யக்கூடிய வீடுகள். உதாரணத்துக்கு சனி வந்து உங்களுக்கு மீனத்தில் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது, சனி வந்து உங்களுக்கு துலாத்தில் ஆறாம் வீட்டில் உச்சம் பெற்றிருக்கும்போது அருமையான டைம்.
அதே மாதிரி சனி மூணில் கடகத்தில் இருக்கும்போது, இந்த மாதிரி நேரங்களில் இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வந்து முக்கியமான செயல்பாடுகளை செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அப்போது ரிஸ்கான விஷயங்களை செய்யணும்னா ஒன்று சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்களுடைய தசபுக்தியாக இருக்கணும். இன்னொன்று இந்த சனி, புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் நல்ல வீடுகளை சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதை செய்யணும். புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியம். ஸோ இது ரெண்டாவது விஷயம், காலம் அறிந்து ரிஸ்க் எடுக்கிறது. ஓகே, மூணாவது விஷயம் என்னென்னா கூட வச்சுக்கக்கூடிய நபர்கள், அதிகமாக ஒர்க்கில் நீங்கள் ஈடுபடுத்தி ஈடுபடுத்திக்கக்கூடிய நண்பர்கள், ந நபர்கள் அவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல் விஷயம் கன்னி, மிதுனம், அதே மாதிரி கும்பம், துலாம், மகரம், இந்த ராசிகள் தான். சரிங்களா சார்? மற்ற ராசிகளை ஆட்களை வச்சுக்க கூடாதா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கலாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் மற்ற ராசி நேயர்கள் உங்களுக்கு இவங்க அளவுக்கு உங்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுத்து போவாங்களான்னு கேட்டால் தெரியாது. ஏன்னா இவங்களால் உங்களை ஃபீல் பண்ண முடியும். இந்த ராசிகள் உங்களுக்கு இயற்கையாகவே நட்பு வீடுகள். ஸோ பேசிக்காக ஒரு சண்டே வந்தால் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலான்ற எண்ணம் அந்த ராசிக்காரங்களுக்கும் உங்ககிட்ட இருக்கும், உங்களுக்கும் அவங்ககிட்ட இருக்கும். ஸோ இதுதான் முக்கியம். புரிஞ்சதுங்களா? ஸோ இந்த ராசிகள். அதே போல் அப்படி பார்த்தா சார் மற்ற ராசிக்காரங்க எனக்கு ஒத்தே வர மாட்டாங்களா, ஆல்ரெடி என்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமா ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, அவர்லாம் எனக்கு ஒத்து வர மாட்டார். அப்படி கிடையாது சார். அவங்க ஆல்ரெடி அஞ்சு வருஷமா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜாதக அமைப்பின்படி அவங்க ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷனை ஈடுபடுத்தி இருக்கு, அதனால மட்டும்தான் அவங்க இருக்காங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. நீங்களா போய் இப்போ புதுசாக அவங்ககிட்ட பிரச்சனையை கிரியேட் பண்ணி தள்ளி விட வேணாம், ஜஸ்ட் because அவங்க இந்த ராசிகளில் பிறக்கல அப்படின்றதுனால. புரிஞ்சதுங்களா? ஏன்னா ஜோதிடம்ன்றது ரொம்ப ஆழம். நான் இப்போ கொடுக்கக்கூடிய ரொம்ப மேலோட்டமான விஷயம், புரியுதுங்களா? பொறுமை ரொம்ப பேசிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்குலாம் புரியணுன்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. புதுசாக சேர்த்துக்கக்கூடிய நபர்களை இந்த ராசிகளில் கொஞ்சம் பார்த்து இந்த லக்னத்தை சேர்ந்தவங்களா இருந்தால் கொஞ்சம் பெட்டர். புரிஞ்சதுங்களா? இது மூணாவது. நான்காவது மிக மிக முக்கியமான அமைப்பு என்னன்னா விடாமுயற்சி, தொடர்ச்சியான உழைப்பு. ரிஷபராசிக்காரங்களுக்கு இதை சொல்ல வேண்டியது இல்லைங்க. ஏன்னா இயற்கையாகவே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் விட்டு கொடுத்துட்ற ஆட்கள் கிடையாது. ஏன்னா உங்களுடைய சின்னமே வந்துட்டு காளை, காளை வந்து உழைப்புக்கு பேர் போனது. அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடம்ன்றது பார்த்தீங்கன்னா சனி மூலத்திரிகோண வலு பெறுற இடம் கும்பம். அப்போ அந்த பத்தாம் இடம், அப்போ நீங்கள் வேலையில் எப்படி இருப்பீங்க? சனி மாதிரி விடாமுயற்சி, கடுமையான உழைப்பு. வருமானம் வரலையா நாளைக்கு வரும், நாளைக்கு வரலையா நான் அடுத்த மாதம் வரும், அடுத்த மாதம் வரலையா அடுத்த வருஷம் வந்தால் கூட சரி நான் உழைப்பேன். அந்த மாதிரி ஆட்கள் ரிஷபம்.
புரியுதுங்களா? ஆனால் ரிஷபத்துக்காரங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நம்பிக்கை துரோகம். ஓ, நீங்கள் அடுத்தவங்களுக்கு செஞ்சிட்டாலும் அடுத்தவங்க உங்களுக்கு செஞ்சிட்டாலும் தெரிந்தோ தெரியாமலோ அது உங்களை பெருசாக பாதிச்சிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனித்து பார்த்துக்கணும். புரியுதுங்களா? இந்த நம்பிக்கை துரோகம்ன்ற விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனத்தோட ஹேண்டில் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். சம்டைம்ஸ் நீங்களே கூட தெரிஞ்சோ தெரியாமலோ யாரையாவது ஏமாத்திடுவீங்க. இன்டென்ஷனலாக பண்ணியிருக்க மாட்டீங்க, பட் தெரியாமல் ஒரு நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி. சம்டைம்ஸ் சிலர் இன்டென்ஷனலாவோ தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ உங்களை ஏமாத்திடலாம், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிடலாம், நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சிடலாம். அப்பவும் இதே தான் பிரச்சனை. ஸோ இதுதான் உங்களை அசைச்சு பார்க்கக்கூடிய விஷயம். இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி முக்கியமான காலகட்டம், நான் மூணாவது பாயிண்ட் சொன்னேன்ல, ரெண்டாவது பாயிண்ட் எந்த காலத்தில் ரிஸ்க் எடுக்கிறதுன்னு. முக்கியமாக ஏழரை சனியில் ஜென்மச்சனி காலம், அதே மாதிரி அஷ்டமத்து சனி காலம், இதெல்லாம் கொஞ்சம் ரிஷபராசி நேயர்களுக்கு டஃப்பாக இருக்குங்க. புரிஞ்சுதா? கண்டக சனி காலம் கூட டஃப்பாக தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த டைம்லலாம் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏழரை சனியில் ஜென்ம சனியை விட ரிஷபத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல், ஏழரை சனியில் விரயச்சனி ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா அந்த விரயச்சனி தான் உங்களுக்கு சனி நீச்சம் அடைகிறாரு. ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஒர்க்லேயும் சரி மற்ற விஷயங்களையும் சரி வளர்ச்சி அடி வாங்குற டைம். ஸோ அப்போ தான் கவனமாக இருக்கணும். சரிங்களா? சரி. ஸோ இப்போ நான் உங்களுக்கு நாலு பாயிண்ட் சொல்லிட்டேன்னா அடுத்து ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம், ரிஷபராசி நேயர்கள் இயற்கையாகவே பொறுமையும் பசுமாடு மாதிரி அந்த அந்த காளமாடு சுபாவம், பொறுமையாக இருக்கும் காளமாடு. ஆனால் ரொம்ப ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அதை புஷ் பண்ணிட்டா முட்டி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு சுபாவம் கொண்டவங்க. ஸோ உங்களுடைய இந்த சுபாவத்தை நீங்கள் உணர்ந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை சூழலை அமைச்சுக்கிறது நல்லது. புரிஞ்சுதுங்களா? இயற்கையாகவே ரொம்ப பொறுமைசாலிங்க. அப்போ உங்களை மாதிரியே பொறுமைசாலிகளாகவும் கடினமும் உழைக்கிறவங்களையும் கூட வச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு இந்த ரிஸ்க் எடுக்கிறவங்க, சும்மா கிரிகிரின்னு சுற்றிட்டு இருக்கிறவங்க, அவன் பாட்டுக்கு டைமுக்கு வர மாட்டான், டைமுக்கு போக மாட்டான், ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி இங்கே வேலையை முடிச்சிடுவான் நல்லா வேலைக்காரன், அந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் உங்களுக்கு ஒத்து வராது. அவனோட கொஞ்சம் வேலை கம்மியாக இருந்தாலும் டிசிப்ளின்டாக கரெக்டாக வந்து போகிறவனு தான் உங்களுக்கு ஒத்து வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மாதிரி நபர்களை தான் வச்சுக்கணும். புரிஞ்சுதா? சரி. ஸோ இதெல்லாம் தான் டிப்ஸ். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா தொடர்ச்சியாக நிச்சயமாக தொண்டனாக இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக விரைவில் தலைவனாக மாற முடியும். புரிஞ்சதுங்களா? சரி, இந்த பதிவு உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கு எங்களால் என்ன முடிஞ்சு, அதாவது ஒரு ஜோதிடனா நான் என்ன உங்களுக்கு உதவி செய்ய முடியும் வளரணும்னு நினைக்கிற உங்களுடைய நல்ல எண்ணத்துக்கு அப்படின்றத கருத்தில் கொண்டு சொல்லப்பட்ட ஒரு பதிவு. புரிஞ்சதுங்களா? சரி, ஓகே.
இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பதி தலைப்பை பார்த்து நிறைய அரசியல் சார்ந்த ரிஷபராசி லக்னக்காரங்க யோசிச்சிருப்பீங்க. என்னங்க அரசியல் பற்றி சொல்லுவீங்கன்னு பார்த்தா தலைவன் தொண்டன் ஒன்றுமே சொல்லேன். உங்களுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸு. நீங்கள் அரசியல் துறைகள் இருக்கிறவங்களா இருந்தால் இது இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படுற காலகட்டம். புரிஞ்சுதுங்களா? கடினமாக உழைங்க, பதில் எதிர்பார்க்காதீங்க. அதாவது உங்களை வந்து தலைமையோ தலைவரோ அங்கீகரிக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நிச்சயமாக அங்கீகரிப்பாங்க. நீங்கள் பாட்டுக்கு தலையை கீழே போட்டு வேலை பாருங்கள். கடின உழைப்பு, அவ்வளோதான். சரிங்களா? ஏன்னா நீங்கள் போய் இப்போ தலைவர் எனக்கு ஏன் போஸ்டிங் கொடுக்கல, எனக்கு ஏன் அதை கொடுக்கல, எனக்கு ஏன் அதை கொடுக்கல கேட்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் உழைச்சி மட்டும் கொடுங்க. ஏன்னா உங்கள் உங்கள் தலைமை மேலிடம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கும். யார் சும்மா குறை சொல்லிட்டே இருக்க, யாருக்கு கொடுத்த வேலையை மட்டும் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியாது அவங்க வாட்ச் பண்ணுறாங்களா இல்லைன்னா வாட்ச் பண்ணுறாங்க. முழுமையாக கவனித்து வேலையில் இருங்க. ஒரு நடுத்தர தலைவர், ஒரு வார்டு கவுன்சிலர் அந்த லெவலில், ஒரு மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர் இந்த லெவல்லலாம் இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை வைத்து வேலை வாங்குறது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ அன்பாடி அன்போடையும் அரவணைப்போடையும் நம்பிக்கையோடையும் விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக உங்களுக்கு கீழே இருக்கவங்க உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. புரிஞ்சுதா? அதுமாதிரி தலைமை பொறுப்பில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க டச்சு. சும்மா நச்சு நச்சுன்னு கூப்பிட்டு எனக்கு இது பண்ணுறான், அவன் அப்படி பண்ணுறான், இவன் இப்படி பண்ணுறான், கோல் சொல்கிறேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டாங்களா அதை முடிச்சுட்டு தான் தலைமை பொறுப்பில் போய் பேசணும் அந்த லெவலுக்கு. சரிங்களா? இதை மட்டும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டைமில் நல்லாயிருக்கும் வளர்ச்சி, பயப்படாதீங்க. ஸோ எல்லாருக்கும் நான் கவர் பண்ணிட்டேன். ஏதாவது உங்களுக்கு நான் யாரையாவது கவர் பண்ணாமல் விட்டுட்டேன் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். உங்களுக்கு இது ஒத்து போச்சுன்னா, இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததை கமெண்ட்ஸில் எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ பொருத்தம் பார்க்கணுன்னாலோ சந்தேகங்கள் இருந்தாலோ எனக்கு தொடர்பு கொண்டு கீழே இருக்க நம்பருக்கு பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.